ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து Sheela's five stars கிச்சன்ட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். எல்லாருமே என்னோட சேனலுக்கு விசிட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டினியூஸாக நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். எல்லாமே நல்ல நல்ல வீடியோஸாக சூப்பராக இருக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். நேற்று வந்து விநாயகர் சதுர்த்தி இல்லைங்களா? விநாயகர் சதுர்த்தி எல்லாருமே கொண்டாடி இருப்பீங்க. ஒரு சின்ன டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். என்னக்கா, நேற்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினோன்னே இன்றைக்கி ரெண்டாவது நாள். இன்றைக்கி ரெண்டாவது நாள் அப்படிங்கிறதால இன்றைக்கி போயிட்டு நம்ம வந்து விநாயகரை எடுத்துகிட்டு போயிட்டு கடல்லையோ குளத்துலையோ போயிட்டு நம்ம கரைக்க முடியாது. மூணாவது நாள் தான் கரைப்பாங்க. விசர்ஜனம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு அது வரைக்கும் விநாயகரை பட்டினி போடக்கூடாதுன்னு எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவருக்கு பசிக்கும். அப்பப்போ அவங்களுக்கு நம்ம சமைக்கிற சாப்பாடு, பால் சாதம், கல்கண்டு பால், அது மாதிரி நம்ம என்ன சமைக்கிறோமோ தோசை கூட வைக்கலாம், ஏதாவது ஒன்று வச்சு படைச்சிக்கிட்டே இருக்கணும். பிள்ளையார் வயிற்ற பட்டினி போடக்கூடாது. இன்றைக்கி நான் வந்து கல்கண்டு பால் வச்சுருக்கேன் பாருங்கள். நான் மூணாவது நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதால வெள்ளிக்கிழமை விநாயகரை நான் கரைக்க கொண்டு போக மாட்டேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை அதுவுமா குட்டி பிள்ளையார், அழகு பிள்ளையாரை கொண்டு போய் என்னால் கரைக்கிறதுக்கு மனசே வரல. இதோட நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் போகிறேன். அஞ்சாவது நாள் தான் நான் வந்து பிள்ளை விநாயகரை கரைக்க போகிறேன். அது வரைக்கும் நான் வந்து டெய்லி ஒரு சாப்பாடு அவருக்கு ஒரு நிவேதனம் வச்சு படைக்க போகிறேன். ஏன்னா பிள்ளையார் வயிறு, விநாயகரோட வயிறு எப்பயுமே காலியாக இருக்கக்கூடாது, பட்டினி போடக்கூடாது. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் கல்கண்டு பால் வச்சுருக்கேன். நம்ம குட்டி பிள்ளையாருக்கு கல்கண்டு பால் இன்னைக்கு மதியானம்.